Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி கூகுளில் போய்ட்டு ஓட்டர் ஐடிக்கு அட்ரஸ் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கூகுளில் போய் NVSP அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதில் போய் கிளிக் here கொடுத்துடுங்க. அதில் வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் ஆகணும். மேலே லாகின் சைன் அப்னு இருக்கும். நீங்கள் லாகின் கொடுத்துட்டு, ஏற்கனவே நான் லாகின் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால என் ஃபோன் நம்பர் கொடுத்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் லாகின் ஐடி க்ரியேட் பண்ணல அப்படின்னாக்கி ஃபஸ்ட்டு வந்து சைன் அப்பில் போய் லாகின் ஐடி க்ரியேட் பண்ணிவிடுங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு வந்து இதை பண்ணுங்கள். அப்புறம் என் மொபைல் நம்பருக்கு இப்போ ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நான் இதில் கொடுத்ததுக்கப்புறம் வெரிஃபை லாகின் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எனது அட்ரஸ் சேஞ்ச் பண்ண முடியும். இந்த நான் என்னோடய மொபைலுக்கு வந்து ஓடிபியை கொடுத்துக்கிறேன். இப்போ வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதும் அதில் வந்து ஃபார்ம் 8ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதும் உள்ளே போனீங்க அப்படின்னாக்கி அதர் எலக்டார் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஓட்டர் ஐடியை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. உங்களோட டீட்டெயில் வரும். அது கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டு ரெசிடென்சியல் அட்ரஸ், இப்போ நீங்கள் சேஞ்ச் பண்ணுற அட்ரஸ் வந்து அசம்பிளிக்குள்ளேயா அசம்பிளிக்கு வெளியேயான்னு கேட்டிருக்கு. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்படி சேஞ்ச் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணிவிடுங்க. கீழே வந்தீங்க அப்படின்னாக்கி ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களோட அட்ரஸை வந்து இப்போ நீங்கள் மாறி இருக்கீங்களா அந்த அட்ரஸை டைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் மேலே இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா அது கீழே தமிழில் டைப் ஆகும். அது வந்து தப்பாக இருந்தது அப்படின்னா பக்கத்துலேயே ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணி கரெக்ஷன் பண்ணிக்கிடுங்க. பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னாக்கி இப்போ இருக்கிற அந்த அட்ரஸ்க்கு ஏற்ற ப்ரூஃப் கேட்டிருக்கோம். நீங்கள் அது ஆதார் கார்டு வச்சுருக்கீங்களா, என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்களோ அதை கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் கீழே வந்து பிளேஸ் கேட்டிருக்கு பார்த்திருக்கீங்களா, அதில் வந்து உங்களோட பிளேஸ் என்னவோ அதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. மறுபடியும் நான் அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்தீங்கன்னா அந்த கேப்சா கேட்டிருக்கோம். கேப்சாக்கு எடுத்துகிட்டு கேப்சாவை கொடுத்துட்டு நீங்கள் ப்ரிவியூ அண்ட் நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னாக்கி இந்த ஃபார்ம் வரும். இதில் நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்களோ, இப்போ அட்ரஸ் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோமோ அந்த அட்ரஸ் வந்து இதில் காட்டும். கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த சப்மிட் கொடுத்தீங்கன்னா அதில் எஸ்ஸு அப்படின்னு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கி உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரும். இனி இந்த அக்னாலஜ்மெண்ட் வச்சு எங்கே செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராக் ஆர்டர்னு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னரில் ரைட் சைட் கார்னரில் அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கி அதில் ட்ராக் அந்த இது உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பர் இதில் டைப் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட்டோ அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கி இப்போ வந்து உங்களோட ரிக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா இதிலே செக் பண்ணி பார்த்துக்கலாம்.